விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 25-11-2024 திங்கட்கிழமை, உத்திரம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி வேண்டுமா? ஒரு எளிய வழி, கடும் உழைப்பு, சோர்விலா மனம், இந்த இரண்டும் இருந்தால் இன்று உங்களுக்கு வெற்றி நிச்சயம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று நீங்கள் எதை செய்தாலும், எந்த மனோநிலையில் செய்தாலும் வெற்றி கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யார் என்ன சொன்னாலும் போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், நம் கடமையை நாம் செய்வோம் என்று நீங்கள் நினைத்து செயல்படும் நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் தரும் நாள். நீங்கள் செய்யும் எல்லா காரியங்களும் இன்று நல்லபடியாக முடியும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வாழ்வளிக்க வசிக்கும் இடம், உணவு, உடை போன்ற விஷயங்கள் திருப்திகரமாக இன்று உங்களுக்கு அமையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் இஷ்டத்தில் செயல்படவிட்டால் எளிதில் வெற்றி காணலாம். ஆனால் ஒரு சில தலையீடுகள் வருகின்றன. இந்த தலையீடுகளையும் மீறி நீங்கள் வெற்றி காண வேண்டும் இன்று.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது முயற்சி இன்று வீண் போகாது. எதை நினைத்து எதை எதிர்பார்த்து நீங்கள் முயற்சித்தீர்களோ அது நடக்கும், கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து யோசித்து பின்பு செயல்பட வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. அப்படி செயல்பட்டால் நல்லது நடக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் நிலை உயரும். உங்கள் நிலையை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பணம், வாக்கு இந்த விஷயங்களில் தீவிர கவனம் வேண்டும். அப்படி கவனமுடன் செயல்பட்டால் பல நன்மைகள் உண்டு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் ஒரு உயர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள், அல்லது அந்த பதவிக்கு இவர் தகுதியானவர் என்று உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் அறிந்து கொள்ளும் நாளாக இருக்கிறது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் தெளிவு இன்று உங்களுக்கு வேண்டும். தெளிவுடன் ஒரு செயலில் இறங்கி அந்த செயலால் பல நன்மைகளை பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகளை பற்றி கவலைப்படாத, இன்று செலவென்றால் நாளை வரவுதானே என்ற ஒரு ஞான எண்ணம், ஞானியைப் போல ஒரு ஞான எண்ணம் இன்று உங்களுக்கு தோன்றும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடித்தார் போல் ஒரு நல்லது இன்று உங்களுக்கு நடக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் கொடுக்கும் ஒரு பொருள் நல்ல விலை போகும். இன்றைய தினம் நீங்கள் என்ன பேசினாலும் அந்த பேச்சுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்திலேயே அவசரப்படாமல் நிதானமாக நல்லொழுக்கத்துடன் செயல்புரிந்து நீங்கள் நினைத்த காரியத்தில் வெற்றி பெற வேண்டிய நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எதை செய்தாலும் கண்களில் ஒற்றிக்கொள்ளும் அளவுக்கு நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். செய்யும் செயலால் புகழ் பெறும் நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலட்சியமாக இல்லாமல் மனதை ஒருங்கிணைத்து ஒரு காரியத்தை புரிந்து காரிய வெற்றியை அடைய வேண்டிய நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். நல்ல நாள். இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலை எல்லோராலும் பாராட்டப்படும். எல்லோரும் விரும்புகின்ற ஒரு செயலை எப்போதாவது ஒரு முறைதான் செய்ய இயலும். அந்த முறை இன்று உங்களுக்கு வாய்த்திருக்கிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் செயல்பட்டு தன்னை போல் பிறரையும் நினைத்து அதற்கொப்ப பல பணிகளை புரிந்து நீங்கள் உயர வேண்டிய நாள் இந்த நாள்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சதா சர்வகாலமும் விழிப்புடன் இருந்து இந்த வழியில் நமக்கு தீங்கு வரலாம் என யூகித்து அந்த வழியில் சிறப்பாக கவனம் செலுத்தி விழிப்புடன் இருந்தால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் ஏற்படாது இன்று. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் தொடங்கும் ஒரு புது தொடக்கம், புது உறவு இன்று உங்களுக்கு நன்மையை செய்யும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புத்திசாலித்தனமாக ஆராய்ந்து விளக்க வேண்டியதை விளக்க வேண்டியவர்களை விளக்கினால் நன்மைகள் வந்து சேரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு சிலரை சந்திப்பீர்கள். நீங்கள் சந்தித்த அவர்கள் உங்களுக்கு நன்மையை செய்வதற்காகவே வந்தவர்கள். இந்த ஒரு நல்ல விஷயம் இன்று உங்களுக்கு நடக்கும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.